ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே சட்டுன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செய்கிறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. உளுந்து நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இதை நல்லா வந்து பவுடராக அரைச்சிக்கணும். எந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா இந்த அளவுக்கு பொடியாக அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ உளுந்து அரைச்ச அதே மிக்ஸி ஜார்லேயே வந்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் உளுந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் தேங்காய், 2 பச்சை மிளகாய், ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துட்டு தேவைப்பட்டால் தண்ணி கொஞ்சமாக அரைக்கிறதுக்கு மட்டும் ஊற்றி இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்ச அந்த தேங்காவையும் நம்ம ஏற்கனவே அரைச்சி உளுந்து பொடியோடய சேர்த்துக்கலாம். இப்போ இதில் உப்பு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவு, அதாவது ஒரு 200 ml அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி மொத்தமாக சேர்த்துறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக 2-3 பேட்சாக ஊற்றிக்கோங்க. ஏன்னா நீங்கள் எடுத்துருக்கிற உளுந்துக்கு ஏற்ற மாதிரி தண்ணி கொஞ்சம் குறைவாகவோ இல்லை அதிகமாகவோ தேவைப்படலாம். எனக்கு மொத்தமாக 200 ml அளவு தண்ணி தேவைப்பட்டது. நல்லா அந்த மாதிரி கொஞ்சம் நெழு நெழுப்பாக வந்து கலந்து எடுத்துக்கணும். ஒரு 5 நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் கழித்து இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கினது, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மட்டும் மிளகு போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். மற்றபடி இதில் உங்களுக்கு கேரட் சேர்க்குறதா இருந்தாலும் துருவி சேர்க்கலாம். உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுனா இப்போ நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு திரும்பவும் நல்லா கலந்துக்கலாம். பார்த்திங்கன்னா மாவு நல்லா கலந்து எடுத்தாச்சு. ஒரு கையில் அந்த மாதிரி லேசாக தண்ணி இல்லைன்னா எண்ணெய் தொட்டுட்டு மாவு கொஞ்சம் அந்த மாதிரி பிரித்து எடுத்து கையில் வச்சு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் மெல்லிசாக தட்டிக்கோங்க. இப்போ இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி 4 இல்லை 5 அந்த மாதிரி ஒவ்வொரு பேட்சாக போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. ஒரு சைடு நல்லா வெந்து நம்ம திருப்பி விடலாம். கையில் வச்சு தட்டுறது உங்களுக்கு கஷ்டமாக இருந்தது, அவ்வளோ சரியாக வரலைன்னா நீங்கள் ஒரு நார்மலாக பேப்பரில் எண்ணெய் தடவி தட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா வாழை இலையில கூட தட்டி நீங்கள் போட்டுக்கலாம், ஈஸியாக இருக்கும். லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே மாற்றி மாற்றி வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து இந்த அளவுக்கு கலர் மாறி வரணும். வெளியில் பக்கம் நல்லா கிறிஸ்பியாக ஆகணும். அது வரைக்கும் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையுமே போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பேட்சை போட்டுட்டு ரெண்டாவது பேட்சை போடும்போது திரும்பவும் எண்ணெய் நல்லா சூடு பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரமாக உள்ள வரைக்கும் வேகும், எண்ணெயும் அவ்வளோவா குடிக்காது. சிம்பிளாக சட்டுன்னு ஈஸியாக ஏதாவது ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இதை செஞ்சு கொடுக்கலாம். நல்ல டீயோட சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரியே நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்கவே மறக்காதுங்க. நாளைக்கும் இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.